Sri Lanka දිනය හැටියට
டிசம்பர் மாதம் பதினொன்று, பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் திகதிகள் இலங்கையர் தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளன. ஒரே சந்தர்ப்பத்தில் தீர்வு வழங்க முடியாது என்பதை நாம் அறிவோம். குறைந்தபட்சம் அதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். இதற்காக மூவாயிரம் லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த மூவாயிரம் லட்சம் ரூபாவில் என்ன செய்ய உள்ளீர்கள்? மூவாயிரம் லட்சத்தை செலவு செய்வதற்கு ஏழு நாட்கள் விலை மனு கூறப்பட்டுள்ளது. மூவாயிரம் லட்சம் ரூபாய் இலங்கையர் தினத்திற்காக ஒதுக்கியுள்ளீர்கள். அந்த நிதியை பயன்படுத்தி காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குமாறு யோசனை முன்வைக்கின்றோம். மூவாயிரம் லட்சம் ரூபாவை வீணடிக்க வேண்டாம்.
ලක්ෂ තුන්දාහක් නාස්ති කරන්නේ නැතුව.
ජාතික ආරක්ෂක ප්‍රතිපත්තිය තිබුණේ පසුගිය රජයන් විසින්.
ஒரு தரப்பினருக்கு நன்மை செய்து மற்றொரு தரப்பினருக்கு தீமையை ஏற்படுத்தும் பாதுகாப்பு கொள்கையை கடந்த அரசாங்கங்கள் முன்னெடுத்தன. மீண்டும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட இடமளிக்கப் போவதில்லை. முப்படையினர், போலீசார், அதேபோன்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் இயங்கும் விசேட அதிரடிப்படையினர் என அனைவரையும் இணைத்து இந்த செயற்பாட்டை வெற்றிகரமாக முன்னெடுத்துள்ளோம். மாகாணத்துக்கு மாகாணம் வாழும் மக்களிடையே வேறுபாடு காணப்படுகிறது. அனைத்தையும் கருத்தில் கொண்டு தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தியுள்ளோம். ஒரு விடயத்தை இந்த சந்தர்ப்பத்தில் கூற வேண்டும். காரைதீவு என்ற கிராமத்தில் அல்லது அந்த பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள இராணுவ முகாம்களை அகற்றுவதற்கு எதிராக எனக்கு தனிப்பட்ட ரீதியில் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இராணுவ முகாம்களை அகற்ற வேண்டாம் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள மக்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கான சூழலை ஏற்படுத்தியுள்ளோம்.
තියෙනවා ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, ඉවත් කරගන්න එපා. ඉවත් කරගන්න යන බව. ඒ, ඒ පිහිටා තිබීමෙන් ජීවත්, ජීවත් වන දෙමළ ජනතාවට ඉතා ආරක්ෂිත ජීවිතයක් ගත කරන්න පුළුවන් වාතාවරණයක් ගොඩනගලා තිනවා.